நாடாளுமன்ற நடவடிக்கைகள் மீது நடுவண் அரசிற்கு அக்கறை இல்லை என்பதை அவர்களின் செயல்பாடுகள் வெளிப்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ள எம்பி திருச்சி சிவா, அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி ஒருமுறை கூட பங்கேற்பதில்லை என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற விவாதங்களின் மீது, நடைமுறைகளின் மீது நம்பிக்கை இல்லை என்பதற்கு வெளிப்படுத்துவதற்கான பல வகைகளில் இதுவும் ஒன்று. இந்த 19 நாட்களில் 4 நாட்கள் சனி ஞாயிறு விடுமுறை, மீதி 15 நாட்கள். அதில் 3 நாட்கள் வெள்ளிக்கிழமை தனிநபர் தீர்மானம் அந்த மசோதாவுக்காக சென்றது. மீதி 12 நாட்களில் அரசின் சார்பில் 13 மசோதாக்களையும் இன்னொரு ஃபைனான்சியல் பில்லையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இதில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இப்பொழுது அண்ணன் TR Balu அவர்கள் சொன்னதைப் போல பல பிரச்சனைகள் ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எடுத்து வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கென்று நேரம் ஒதுக்குங்கள், ஷார்ட் டூரேஷன் டிஸ்கஷன் என்று சொல்கிற குறுகிய கால விவாதம், கவன ஈர்ப்பு தீர்மானம் என்கிற காலிங் அட்டென்ஷன், இதற்கெல்லாம் வாய்ப்பு தாருங்கள் என்று நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம். கேட்கிறார்களே தவிர அதற்கு எந்த விதமான பலனும் கிடையாது. மிக முக்கியமாக இது மாதிரி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிரதமர் ஒரு முறை கூட வந்ததே இல்லை. நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டோம். இத்தனை அரசியல் கட்சிகள் உங்களை நம்பி மதித்து வருகிற போது ஏன் பிரதமர் வரக்கூடாது?